இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் AMCA என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம் என்ன, அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்துக்காக உலகத்தின் பல்வேறு நிறுவனங்கள் இந்தியாவோடு டைஅப் பண்ண ரெடியாக இருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்க பதிவில் பார்க்க போகிறோம். இந்தியா முதன் முறையாக பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை எக்ஸ்போர்ட் செஞ்சிருக்காங்க. இது வருங்காலத்தில் இந்தியாவுக்கு எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலா இன்னைக்கு பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஐந்தாம் தலைமுறை என்று சொல்லப்படக்கூடிய AMCA advance medium compact aircraft என்று சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை சுமார் 15,000 கோடி செலவில் இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளித்து அதை தயாரிப்பதற்காக ஒவ்வொரு முயற்சியும் எடுத்துட்டு வர்றாங்க. இந்தியா இதை உருவாக்குவதற்கு முக்கியமான முதல் காரணம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள ஒரு சில நாடுகள், ரஷ்யா, சைனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆல்ரெடி ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வைத்திருக்காங்க. பட் இந்தியாவிட்ட இதுவரைக்கும் நான்காம் தலைமுறை போர் விமானமே கிடையாது. அதாவது இந்த நான்காம் தலைமுறை போர் விமானத்தையே இப்பொழுதுதான் மேனுஃபேக்சரிங் செய்து அவுட்புட் ஆயிட்டு வருது. பட் அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தையே அவுட்புட் செஞ்சு இந்தியா போன்ற நாடுகளுக்கு மிகவும் அச்சுறுத்தி வர்றாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இந்தியா நான்காம் தலைமுறை போர் விமானத்தை எதை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் உருவாக்கிய தேஜஸ் MK-1A என்று சொல்லப்படக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த போர் விமானத்தை தான் நம்ம இப்போ பயன்படுத்திட்டு வர்றோம். ஆக்சுவலா இது இந்த வருடத்தின் இறுதிக்குள்ள 8 மட்டும்தான் அவுட்புட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்தியா இந்த மாதிரி ஒரு வேகமா ஒரு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையாக தான் இந்த AMCAவை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஐந்தாம் தலைமுறை AMCAல எந்த மாதிரி பாசிட்டிவ் வந்து கொடுக்க போகுது அப்படின்னா, ஆக்சுவலா இந்த தேஜஸ் MK-1A இது வந்து சிங்கிள் என்ஜின்லாம் செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது. பட் இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் AMCAல ட்வின் இன்ஜினா செயல்படக்கூடிய ஒரு மல்டி ரோல் ஃபைட்டரா செயல்படக்கூடியது. அது மட்டும் இல்லாம இதுல அனைத்து வகையான கிளைமேட்டுகளிலும் செயல்படக்கூடிய சக்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. AMCAல ரெண்டு இன்ஜின் வந்து ஃபிட் பண்ண போவதா சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து 90 கிலோ நியூட்டன், இன்னொன்று 110 கிலோ நியூட்டன்ல த்ரஸ்ட் வரப்போகுது. 90 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் வருதுன்னா அது யூஎஸ்யுடைய ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடைய அந்த இன்ஜினை தான் பொருத்தி அதன் மூலமா ஃபர்ஸ்ட் ஒரு 90 யூனிட்டை இதன் மூலமா தான் அவுட்புட் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம புரோட்டோடைப்போ இதன் மூலமா தான் டிசைன் பண்ண போறாங்க. ஆக்சுவலா முக்கியமான பார்ட்ஸ் எல்லாமே இதன் மூலமா தான் டிசைன் பண்ண போறாங்க. ஆக்சுவலா என்னுடைய அசம்பிள் எல்லாமே புது புது இன்ஜினே வந்து மேனுஃபேக்சரிங் செய்ய போறது இந்த 110 கிலோ நியூட்டன். இதுதான் வந்து ஒரு முக்கியம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இதுதான் இந்தியாவில் உள்ள சின்ன சின்ன பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து இதில் அசம்பிள் ஆக போறாங்க. அதுலேயும் முக்கியமா இப்பொழுது இந்த வருடத்தின் இறுதியிலோ அல்லது அடுத்த வருடத்திலோ அக்ரிமெண்ட் சைன் பண்ண போற ஒரு முக்கியமான கம்பெனினா GTRE என்று சொல்லப்படக்கூடிய கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இவர்கள் வந்து சுமார் 110 கிலோ நியூட்டன் இருக்க இன்ஜினை வந்து நம்ம தயாரிக்கணும் அப்படின்னா ஒரு கம்பெனி நமக்கு ஓகேவான்னு கேட்டால் நிச்சயமா பாசிபிள் கிடையாது. அதனால ஒரு சில கம்பெனிகள் சேர்ந்தால் மட்டும்தான் பாசிபிள். இப்பொழுது சாஃப்ரான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கம்பெனியும் உள்ள வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் சுமார் வெயிட் மட்டும் 25 டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாட்ட இருக்க மற்ற போர் விமானத்தை விட இது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய ஆயுதங்களை வந்து பதுக்கி வைப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இதுல ஃபியூவல் கெப்பாசிட்டி மட்டும் சுமார் 6.5 டன் வந்து உள்ள வைக்கிற அளவுக்கு இதுல கெப்பாசிட்டி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம AMCA என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துல ஒரு முக்கியமான ஃபியூச்சர்ஸ் அப்படின்னா எதிரியுடைய ரேடார் மூலமா நம்மளுடைய போர் விமானத்தையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு முக்கியமான ஃபியூச்சர்ஸ் இதில் இருக்கு. அதாவது லோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபியூச்சர்ஸ் வந்து அதில் எதுவுமே கம்மியாக இருக்க அளவுக்கு இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக நம்மளுடைய போர் விமானத்தையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சூப்பரான டெக்னாலஜியை அதில் பொருத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் எல்லாமே வந்து பவர்ஃபுல்லான சென்சார் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாக எதிரியை வந்து துல்லியமாக கண்டறிந்து அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல சூப்பர் குரூஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உள்ள திறனையும் இதுல பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் AMCA என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை இந்தியா மட்டும் ஒரு கண்ட்ரி மட்டும் சேர்ந்து இதை உருவாக்குவதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான காரியம் கிடையாது. அதனால உலகத்தில் ஒரு சில நாடுகள் வந்து வாண்டடா இந்தியாவோட சேர்ந்து டைஅப் பண்ணி நாங்கள் உருவாக்க ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில நிறுவனங்கள் வர்றாங்க. அதில் யூஎஸோட ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமான லாக்ஹீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து இந்தியாவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இந்த லாக்ஹீட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து F-21 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த போர் விமானத்தை ஆல்ரெடி உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த போர் விமானம் F-21 அப்படிங்கிற போர் விமானம் சுமார் 50 அடி நீளமும் சுமார் 32 அடி ரக்கை மட்டும் மிக பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் இருக்க இன்ஜின் வந்து ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்துடைய F-110 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை பொருத்தி தான் இந்த F-21 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த போர் விமானத்தை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம என்னுடைய வேகம் மேக் 2.0 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதில் AESA அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேடாரையும் இதில் பொருத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நிறுவனம் வந்து இந்தியாவோட ஃபியூச்சர்ஸ்ல சேரும் பொழுது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா முதன் முறையாக பாதுகாப்பு துறையில பிலிப்பைன்ஸுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை எக்ஸ்போர்ட் செஞ்சிருக்காங்க. இது 2022 சுமார் $375 மில்லியன் அளவில் ஒரு மிகப்பெரிய அக்ரிமெண்ட்டை இந்தியா சைன் பண்ணியிருந்தாங்க. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை இப்பொழுது வெற்றிகரமாக பிலிப்பைன்ஸுக்கு டெலிவரி செஞ்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை உருவாக்கியது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் 2.8 அப்படிங்கிற ஒரு வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதால் இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. நீர்மூழ்கி கப்பலிலோ தரையிலோ கப்பலிலோ எதில் இருந்தாலும் இதை வந்து ஏவக்கூடிய சக்தி இந்த பிரம்மோஸ் ஏவுகணைக்கு இருப்பதால் வருங்காலத்தில் இன்னும் நிறைய நாடுகள் இந்தியாவிடம் ஆர்டர் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வான் பாதுகாப்பு ஏவுகணைனா அது ஆகாஷ் மிசைல சொல்லலாம். அந்த ஆகாஷ் மிசைலுக்கு அர்மேனியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நாடு வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்டரை கேட்டிருக்காங்க. இது சுமார் 6000 கோடி செலவுல இந்தியாவிடம் ஆர்டர் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா இதுல வந்து அவர்கள் அந்த ஏவுகணை மட்டும் கேட்காம கன் மற்றும் லான்ச்சர் இந்த மாதிரி பல்வேறு வகையான மிசைலையும் நம்ம இடம் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அவர்கள் மட்டும் இந்த ஆகாஷ் மிசைல் ஆர்டர் கேட்காம வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற பல நாடுகள் இந்தியாவிடம் ஆர்டர் கேட்டிருப்பது இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட்டை வருங்காலத்தில் பல மடங்கு பாதுகாப்பு துறையில் உயர்த்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.